பச்சை பயிரை ஒரு டம்ளர் பச்சை பயிர் நான் ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். பாருங்கள், காலையில் நல்லா ஊறி வந்துருச்சு. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெயெல்லாம் விடாமல் தண்ணி மட்டும் விட்டு வேக வைங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வைங்க. அது வெந்து வர சமயத்தில் ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போடுங்க. அது கொதிக்கட்டும். அரைக்கிறதுக்கு வந்து வெங்காயம், பூண்டு, சீரகம், சோம்பு, தேங்காய் இதை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் அந்த தேங்காவை அரைச்சி வச்சு தேங்காவை அதில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சுட்டு அதை கொஞ்சம் என்ன பண்ணிவிடுங்க, சிம்மில் போட்டுருங்க. அது சிம்மில் போட்டோடனே கொஞ்சம் என்ன ஆகிடும், அப்படியே வற்ற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில் வந்துட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, கடுகு இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து அந்த வெங்காயம் கொஞ்சம் கருகலாக வரணும், அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். அதை தாளித்து அதில் ஊற்றி அதை நல்லா ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து வேறு சைடிஷே தேவையில்லை. சப்பாத்தி, தோசைக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும்.